சங்கரலிங்கனார் துடிக்க துடிக்க அவர் வந்து உயிர் போறது வந்து பச்சை தமிழர் காமராஜர் ரசிச்சாருன்னு சொல்ல வரீங்க. அவ்வளவு ஈஸியான வேலையெல்லாம் காமராஜர் செஞ்சிருக்கணுமே ராஜா, ஏன் செய்யல? தமிழ்நாடு பெயர் மாற்றம் ஆவுன்னு உடனே நெஞ்சு வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு தானே தமிழ்நாட்டுக்கு பேர் வச்சா, ஆப்பிரிக்காவுக்கு வச்சா? பெரிய புரட்சியாளர் அவர் கேட்டுட்டாரு, ஆப்பிரிக்காவுக்கு இருக்கிற நாம் போய் ஆப்பிரிக்கான்னு பேர் வைக்கணும், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறது அவ்வளவு ஈஸி தானே, ஒரு மையெழுத்து வேலை தானே. ஏன் உன் பச்சை தமிழர் காமராஜர் ஆட்சியில் இருந்தார்ல, வச்சிருக்க வேண்டியதானே, கையெழுத்து போட்டிருக்க வேண்டியதானே, ஏன் போட முடியல? இப்ப நான் என்ன கேட்கிறேன், சங்கரலிங்கனார் அத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்து செத்தார்ல, பச்சை தமிழர் காமராஜர் தானே ஆட்சியில் இருந்தார். நான் இன்னும் வெளிப்படையாக கேட்கிறேன், அவர் என்ன ஸ்பைடர் படத்துல வர்ற எஸ்.ஜே. சூர்யாவா? சங்கரலிங்கனார் துடிக்க துடிக்க அவர் வந்து உயிர் போறது வந்து பச்சை தமிழர் காமராஜர் ரசிச்சாருன்னு சொல்ல வரீங்க. அவ்வளவு ஈஸியான வேலையெல்லாம் காமராஜர் செஞ்சிருக்கணுமே ராஜா, ஏன் செய்யல? பிரதான பிரச்சனை வேறு இருந்தது நண்பர்களே. அண்ணா அரியணைக்கு வருகிறார், தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்கிற பெயரை உருவாக்குவதற்காக பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து.